அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். இன்றைய நாள் இனிய நாளாக மாறுவதற்கு இந்நாளினுடைய எல்லா நலவுகளையும் பரக்கத்துகளையும் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம். இறைவா, இன்றைய நாளை பரக்கத்துகளும் எல்லா நன்மைகளும் ஒருங்கிணைத்து எங்களுடைய உள்ளத்திற்கு புத்துணர்வு அளிக்கக்கூடிய செயல்களை நடைபெறுவதற்கு நீ அருள் புரிவாயாக. இந்நாளில் ஏற்படக்கூடிய தீமைகள், தீய நிகழ்வுகள், விபத்துகள், பல முசீபத்துகள், திடீர் சோதனைகள், மருத்துவமனை சார்ந்த பரிசோதனைகள், பிரச்சனைகள், எந்த நிலையிலும் மன உளைச்சலுக்கு உள்ளாகாத நிலை, மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய அசம்பாவித சம்பவங்கள், உடலை பாதிக்கக்கூடிய தீங்குகள், இன்ன பிற ஆபத்துகள், பல முசீபத்துகளை விட்டும் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் இறைவா நீ பாதுகாத்தருள்வாயாக. அன்பு உறவுகளே, எப்படி இனிய நாளாக ஒரு நாளை நாம் ஆக்கிக் கொள்வது? இதற்காக வேண்டி பெரிய பெரிய புத்தகங்களை படிக்க வேண்டுமா என்றால், பொதுவாக இஸ்லாத்தினுடைய தனிச்சிறப்பை இஸ்லாத்தில் உள்ளவர்கள் அறிகிறார்களோ இல்லையோ, அதை நாம் போற்றுகிறோமோ இல்லையோ, ஆனால் இஸ்லாத்தை தழுவாத சகோதர சமயத்தவரை சார்ந்த சகோதர சகோதரிகள், தொப்புள் கொடி உறவுகள் இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு அம்சங்களையும் பார்த்து அதை உள்வாங்கிக் கொண்டு அதை ஆய்வு செய்து அதை அப்படியே தூக்கி பிடித்து மெச்சுகிறார்கள், போற்றுகிறார்கள். இஸ்லாத்தினுடைய சிறப்பை மற்றவர்கள், சகோதர சமயத்தவரை சார்ந்தவர்கள் வியந்து போய் பல செய்திகளை அவர்கள் வெளியிடும் பொழுது அதில் எங்களுக்கு பிடித்த ஒரு அம்சம் தொழுகை, ஐவேளை தொழுகை, ஒரு டைம் பஞ்சுவாலிட்டி, டைம் மேனேஜ்மெண்ட், சரியான முறைப்படி எல்லாம் திட்டமிட்டு அவர்கள் நடத்துகிறார்கள் என்று சொல்லிவிட்டு, குறிப்பாக அதிகாலை நேரம் எழுவதை அவர்கள் சொல்லுகிறார்கள். அதிகாலையில் ஒவ்வொரு முஸ்லீம் கண்டிப்பாக எழுந்திருச்சே ஆக வேண்டும். இந்த ஒரு கட்டுக்கோப்பான இந்த நிலை இஸ்லாத்தில் மட்டுமே இருக்கிறது. அதை நாங்கள் வியக்கிறோம். அதை காலையில் எழுந்திருப்பதினால் எங்களுக்கு அபரிமிதமான நன்மைகள் கிடைக்கிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம். அதற்காக வேண்டி வெவ்வேறு வேலைகளை செய்கிறோம். ஆனால் இஸ்லாத்தில் கண்டிப்பாக ஒரு முஸ்லீம் தொழுகைக்காக வேண்டி எழுந்திருச்சே ஆக வேண்டும் என்ற நிலை இருப்பதினால் இது எங்களை கவர்ந்திருக்கிறது என்று சொன்ன நிறைய செய்திகளை நாம் காணொலியாக கேட்கிறோம், நண்பர்கள் மூலமாக கேள்விப்படுகிறோம். ஆம், அதிகாலை பரக்கத்திற்குரிய நேரம். எந்த பரக்கத்தை தேடுவதற்கு நாம் முனைகிறோமோ அந்த பரக்கத் அதிகாலையிலே கிடைக்கிறது என்று மார்க்கம் சொல்லுகிறது. தொடர்ந்து பேசுவோம், பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ்.